நைட்டு டின்னர் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காலையில் வச்சு சாம்பார் இருந்துச்சு, அதனால குழம்பு எதுவும் வைக்கல. சாதம் ஒரு பக்கம் வச்சுட்டு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சப்ஜி தான் பண்ணேன். வாழைக்காய் பொரியலும் பண்ண போகிறேன். வாழைக்காய் வந்து ஹஸ்பண்டு பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக ஆலு கோபி சப்ஜி பண்ணிவிட்டு வாழைக்காய் வந்து இன்றைக்கி கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரி கல்யாண வீட்டு ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம், தக்காளி, ஜீரகம், சோம்பு, அப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை வந்து ஆறினோன்னே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். வாழைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நெட் நெட்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளியை நல்லா வதக்கி எடுத்து தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம பேஸ்ட்டை அரைச்சி ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைக்கணும். தண்ணி எதுவும் நான் ஆட் பண்ணலை. கொஞ்சமாக மட்டும் அந்த கடைசியாக கடாயில் வந்து அந்த மசாலா எடுக்கிறதுக்காக அவ்வளோதான் தண்ணி ஆட் பண்ணேன். அதை தவிர தண்ணி நிறையாலாம் ஊற்றலை. அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் தக்காளி வதங்கினோன்னே சேர்த்துட்டு த பேஸ்ட்டு வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் பண்ண மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வாழைக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு செகண்டில் அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே என் பையன் வந்து என்ன மம்மி சமைக்கிற சிக்கன் வாசனை வருதுன்னு வந்து வந்து கேட்டு.